இன்னைக்கு எல்லா இடங்களிலும் பல்வேறு கோயில்களில், மதுரை, திருச்சி, பல கோயில்களில், வடலூர் போன்ற பெரிய பிரசித்தி பெற்ற ஆலயங்கள்லாம் இன்னைக்கு மக்கள் வயிறார சாப்பிட்றாங்க. பசி இல்லாமல் இன்னைக்கு வறுமை, பஞ்சம், பசி இல்லாத ஒரு மாநிலமாக நம்முடைய மாண்பு முதலமைச்சர் மாற்றி இருக்கிறார். அதற்கு கூடுதல் பலம் சேர்க்கின்ற வகையில் நம்முடைய அண்ணன் சேகர் பாபு அவர்கள் பல்வேறு கோயிலில், எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா வடலூர் வள்ளலாரில் வடலூர் வள்ளலார் வந்து நெருப்பை, அதாவது அடுப்பை ஏற்றி வச்சுட்டு போனார். இதுவரையில் அணையவே இல்லாமல் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. ஆனால் அங்கேயும் பசி இல்லாமல் வறுமை இல்லாமல் இன்றைக்கு சாப்பாடு போடக்கூடிய ஒரு நிலையை நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இன்றைக்கு தோற்றுவித்திருக்கிறார். இந்தியாவில் தமிழ்நாட்டில் தளபதி மு க ஸ்டாலின் ஒரு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கார் அந்த காலை உணவு திட்டத்தை. என்னுடைய நாட்டில் பிரிட்டன் நாட்டில் அறிமுகப்படுத்துவேன் என்று அறிவித்திருக்கிற ஒரு முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் இருக்கார். உலகத்தை தாண்டி கடல் கடந்து கனடா நாடு, பிரிட்டன் நாட்டில் நம்முடைய முதலமைச்சருடைய திட்டம் போய் சேர்ந்திருக்கு.